இவங்க தான் ஜோதி டீச்சர், பல்துறை வித்தகி. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த இந்த அ ஆ இ ஈ மற்றும் ஆல்ஃபபெட்டை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க எடுக்கப்பட்ட வீடியோ தான் ரொம்ப பிரசித்தம். சரி, ஓகே. இவங்களை நான் எப்போல்லாம் சந்திக்கிறேனோ அப்போல்லாம் என்கிட்ட ஒரு குறை சொல்லுவாங்க. மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் இதுக்கெல்லாம் டூல்ஸ் இருக்குது, சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, ஆப்ஸ் இருக்குது, ஆனால் தமிழுக்கு ஒன்றுமே இல்லையே சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியாக பார்க்கும்போது அவங்களே அதுக்கான தீர்வும் கொடுத்தாங்க. அதுதான் இந்த தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியோட வெப்சைட். இது சாதாரண வெப்சைட் இல்லை, தமிழை நேசிப்பவருக்கும் வாசிப்பவருக்குமான ஒரு அறிவு பெட்டகம். இது உள்ளே போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட தரவுகள், ஏகப்பட்ட செயலிகள், ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் இருக்குது. இதை நீங்கள் வேணும்னா அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து இதோ இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியோட ஆய்வு மற்றும் உருவாக்கம் பகுதிக்கு போனீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மென்பொருட்கள் அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சும் பயன்படுத்தலாம், இல்லை க்ளவுட்லேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். கூடுதலாக இது தமிழக அரசோட ஒரு முன்னெடுப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலான சேவைகள் இலவசமாகவே கிடைக்கும். அதனால் தமிழுக்கு சாஃப்ட்வேர்ஸ் இல்லையேன்னு குறைப்படாமல் இந்த வெப்சைட்டை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேவையானதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியை புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, எப்பவும் பிரயோஜனமாக இருக்கும். சரி, ஓகே. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணலாமே.